மத்திய அமைச்சர் என்ன அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று ஏற்றுக்கொள்வதற்கு அவர் என்ன கடவுளா விசாரித்து அதற்கு ஆதாரங்களை கையிலே வைத்துக் கொண்டு பேச வேண்டும் எந்த ஆதாரத்தோடு அவர் திருக்கோயிலே நடைபெறுகின்ற நாளைக்கு ராமர் கோயில் திறப்பு விழா அயோத்தியிலே நடைபெறுகின்ற அந்த நாளிலே திருக்கோயில்களிலே தரிசனத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்பதை எந்த ஆதாரத்தோடு சொல்லுகிறார் எங்கு உணவு வழங்குவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது முறையாக உணவு பாதுகாப்புக்கு உண்டான அனுமதியை பெற்று அவர்கள் உணவு வழங்குவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை அதேபோல் நாளைய தினம் அனைத்து திருக்கோயில்களிலும் இறைவனை வழிபடுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை நேற்றைய தினம்தான் இன்றைய தினமும் ராமேஸ்வரத்தில் எழுந்த சர்ச்சையை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் அதுபோன்ற சர்ச்சைகளை இந்த அரசு ஏற்படுத்துவதில்லை உயரிய பொறுப்பிலே இருப்பவர்கள் உண்டான கடமை உணர்வோடு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அது இப்போதும் சொல்லுகிறோம் அது ஆன்மீக விழாவாக இருந்தாலும் அனைவரும் ஏற்றுக்கொண்டு செல்லலாம் அது ஒரு அரசியல் விழாவாக இருப்பதால் தான் இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்புகின்றன நான் வதந்திய பரப்பலிங்க உணர சொல்றேன் இன்னைக்கு காலையில தடை அப்படின்னு போட்டு நேத்து காலையில பேப்பர் தினமலர்ல இன்னி காலையிலயா நேத்தா இன்னி காலை எனக்கு பதில் கொடுக்குறாரு அமைச்சர் வதந்தியை பரப்பாத அப்படிங்கிறார் அமைச்சர் ஒரு பத்திரிக்கையாளர் நீங்க எல்லாரும் பத்திரிக்கையாளர் தான் ஆனா தினமலர் சொன்னா மாத்திரம் அது வதந்தி மீதி பேர் சொன்ன வதந்தி இல்லைன்னா கூட ஏன் அந்த வதந்திக்கு உடனே பதில் கொடுக்கல அமைச்சர் சேகர் பாபு இல்லைங்க நீங்க பத்திரிகையாளர் பொறுப்போட போட்டிருக்கணும் நீங்க அப்படி போட்டது தப்பு நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறேன் அந்த மாதிரி ஆர்டரே கொடுக்கலன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லுங்க நீங்க கோவில் போய் இத கொண்டாடணும் விரும்புறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கோங்க எந்த விதமான தடுப்பும் இல்லைன்னு சொல்லணுமா அது சொல்லல அங்க இப்பவும் போலீஸ் நிக்கிறாங்க அதாவது அறநிலைத்துறை இந்து அறநிலத்துறை இந்து மக்களுடைய அவங்க பூஜா வழிபாடு விதானத்துல கலந்துகிட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கணுமா இல்ல அவங்களுக்கு எதிர்மறையா போனமா அறநிலத்துறை அமைச்சர் ஹிந்துவுக்கு ஏதுவா அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே தவிர இந்த மாதிரி விதத்துல போலீஸ வச்சுக்கிட்டே நியாய பிரகாரம் எங்கம்மா லெட்ரு நிராகரிச்சேனா மறுத்தன கேக்குறது அது வழியே இல்ல உங்களுக்கு அவங்க மறுக்க மாட்டாங்க நிராகரிக்க மாட்டாங்க லாஸ்ட் வரைக்கும் இழுத்தடிப்பாங்க ஆனா சில பேருக்கு மறுத்து இருக்காங்க ஆனா போலீஸ் மாத்திரம் எல்லா இடத்துலயும் வச்சு நீ டிவிய போடாத கரண்ட் கனெக்ஷன் கொடுக்காத சில இடத்துல அந்த எல்இடிய சப்ளை பண்ற சின்ன சின்ன தம்பிங்க பாவம் தொழில் நடத்துறாங்க அவங்க எல்இடி சப்ளை பண்ணி சம்பாதிக்கிறாங்க அவங்கள மிரட்டுறாங்க போலீஸ் போய் யாருக்கு நீ கொடுக்குற எல்இடி நத்திங் கோயிங் நிறுத்த பணத்தை கொடுத்துட்டு எல்இடிய கொண்டு வைங்கப்பா அயோத்தியில பிரதமர் பண்றாரு நாங்க பாக்கணும் கூட நிறுத்துறாங்க போலீஸ் மூலமா நிறுத்துறாங்க நிராகரிச்சோம் லெட்டர் உங்க கையில கேக்குற அமைச்சருக்கு நான் பணிவோட சொல்ல விரும்புறது என்னதான் ரொம்ப சாமர்த்தியமா போலீஸ வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு லெட்டரை கொண்டாடினா தான் போடுறாங்க ஒவ்வொருத்தரும் லெட்டர் உங்க ட்விட்டர்லயே போடுறாங்க எனக்கு வந்த செய்தி பிரகாரம் நான் படிக்கிறேன் கன்னியாகுமரியிலேருந்து எனக்கு வந்துச்சு அதே மாதிரி பூத்த மேடா பூத்த பாண்டி பூதப்பாண்டி பூத பாண்டி அதுக்கப்புறம் குழலா கருங்கல் குளச்சல் மண்டைக்காடு இளங்கடை குலசேகரம் அம்பாத்துறை வரைக்கும் எனக்கு வந்த காலில் இத்தனை இருக்கு எங்க ஊர்ல இவங்க யாரையும் கொண்டாட உடலை ஒரு இடத்தில் கூட திருக்கோயில்களில் அன்னதானம் வழங்குவதற்கென்று உணவு பாதுகாப்பு துறையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை திருக்கோயில் வழங்குவதற்கு தடை இல்லை அந்த வகையில் தினந்தோறும் நடைபெறுகின்ற பாராணயங்கள் அதேபோல் அடியார் சம்பந்தப்பட்ட அனைத்து வேதங்கள் அனைத்து நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன எந்த தடையும் எதற்கும் விதிக்கப்படவில்லை இந்த ஆட்சி ஒரு ஆன்மீக ரீதியாக இருப்பவர்களுக்கு அரணாக இருக்கின்ற ஆட்சி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு மாத்திரம் தமிழகத்திலே நாற்பது திருக்கோயிலே குடமுழுக்கு நடந்திருக்கின்றன நாளைக்கு இருபது இடங்களிலே குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றன இதுவரையில் தமிழகத்தில் ஆயிரத்தி எழுபது திருக்கோயில்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்க நடந்திருக்கின்றன எட்டாயிரத்தி நானூத்தி பதினாறு திருக்கோயில்களுக்கு எஸ் எல் சி மாநில அளவிலே இருக்கின்ற ஆய்வுக்குழு அனுமதி அளித்திருக்கின்ற ஒரு உன்னதமான ஆட்சி இன்றைக்கு சேலத்திலே உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு நடைபெறுகின்ற பிரம்மாண்டமான உரிமை மீட்பு மாநாடு இந்த மாநாட்டினுடைய செய்திகளை திசை திருப்புவதற்காகவும் இறையன்பர்களுக்கு எதிரான இந்த ஆட்சி என்பதை போல் சித்தரிப்பதற்காகவும் இப்படி கங்கணம் கட்டி கொண்டு பொய் பிரச்சாரம் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் இப்படி எப்படிப்பட்ட பொய் பொய்ப்புருட்டுகளை உருட்டினாலும் தமிழகத்திலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த உரிமை மீட்பு மாநாடு திராவிட முன்னேற்றக் கழக இளைஞர்களுடைய இரண்டாம் மாநாடு இன்றைக்கு இந்திய அளவிலே பேசப்பட்டிருக்கின்ற ஒரு மாநாடாக மாறும் என்பதில்

எந்த ஆதாரத்தோடு அவர் திருக்கோயிலிலே நடைபெறுகின்ற நாளைக்கு ராமர் கோயில் திறப்பு விழா அயோத்தியிலே நடைபெறுகின்ற அந்த நாளிலே திருக்கோயில்களிலே தரிசனத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்பதை எந்த ஆதாரத்தோடு சொல்லுகிறார் எங்கு உணவு வழங்குவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது முறையாக உணவு பாதுகாப்புக்கு உண்டான அனுமதியை பெற்று அவர்கள் உணவு வழங்குவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை அதேபோல் நாளைய தினம் அனைத்து திருக்கோயில்களிலும் இறைவனை வழிபடுவதற்கு எந்த தடையும் இல்லை நேற்றைய தினம்தான் இன்றைய தினமும் ராமேஸ்வரத்தில் எழுந்த சர்ச்சையை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் அதுபோன்ற சர்ச்சைகளை ஏற்படுத்துவதில்லை உயரிய பொறுப்பிலே இருப்பவர்கள் அவர்களுக்கு உண்டான கடமை உணர்வோடு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கொள்ளுகிறேன் இப்போதும் சொல்லுகிறோம் அது ஆன்மீக விழாவாக இருந்தாலும் அனைவரும் ஏற்றுக்கொண்டு செல்லலாம் அது ஒரு அரசியல் விழாவாக இருப்பதால் தான் இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்புகின்றன பாஜக நிர்வாகிகள் சுத்தமாக இருக்கின்ற கோயில்களை சுத்தம் செய்கின்ற விந்தை எல்லாம் பாஜக நடத்த முடியும் தமிழகத்தை பொறுத்தளவில் இந்து சமய அநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற திருக்கோயில் அனைத்துமே உழவார பணிக்கு அனுமதி அளிக்கப்படுகின்றன அதே போல் திங்கள்தோறும் தூய்மை பணி என்ற ஒரு திட்டத்தை தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திருக்கோயில்கள் ஆலயங்கள் சுத்தமாக பராமரிக்கப்படுகின்றன அரசியல் விளம்பரத்திற்காக இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை பாஜகவினர் ஏற்படுத்திக் கொள்ளுகிறார்கள் நாட்டில் இருக்கக்கூடிய பல தரப்பட்ட ஊர்களிலிருந்து மக்கள் எல்லாரும் அவங்க அவங்க சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறதன் மூலமாக வரிப்பணம் இதில் இல்லாமல் சட்ட ரீதியாக ஒரு தனி ட்ரஸ்ட் மூலமா எப்படி சோமநாத் மந்திர் கூட நம்ம சுதந்திரம் அடைந்த உடனே பொதுமக்களுடைய கான்ட்ரிபியூஷன் மூலமாக அந்த கோவில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டதோ அதே மாதிரி இப்போ பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட டொனேஷன்ஸ் மூலமா இதுல ஒரு விதமான அரசு கூட பங்கேற்காம உத்தரப்பிரதேச அரசோ மத்திய அரசோ பங்கேற்காம அவங்க ஒரு ட்ரஸ்ட் மூலமாக கட்டப்பட்டு கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கோவில்ல மூலஸ்தானத்தில் அதாவது கர்ப்பகுடின்னு வாங்க தெலுங்குல தமிழ்ல மூலஸ்தானோ அந்த மூலஸ்தானத்தில் ராமர நாளைக்கு ஆகம சாஸ்திர பிரகாரம் எப்படி அங்க ஸ்தாபகம் பண்ணோமோ அந்த ரீதியில பண்ணிட்டு அதற்கு பூஜை பண்ண பண்ற அதே நேரத்தில் பிரதமரும் அந்த மாநிலத்து கவர்னரும் அங்க இருந்து இந்த ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குறாங்க நாடு முழுவதிலும் எந்த ஒரு தலைமையும் இல்லாமல் மக்களே அதுல தொடர்பு எடுத்துக்கிட்டு பங்கேற்றுக்கிட்டு அவங்க நடந்து போறாங்க இல்ல ஏதோ அங்க அனுப்பி கொடுக்குறாங்க இங்க பண்ணின ஒரு பிரசாதத்தை அங்க அனுப்பி கொடுத்து இந்த மாதிரி மக்கள் எல்லா ஊர்ல இருந்தும் இதுல தன்னை சேர்த்துக்க விரும்புறாங்க அந்த சந்தர்ப்பத்தில் பிரதமர் பதினோரு நாளா ஒரு நியம நிஷ்டையோட அதாவது சில கோவில்ல இந்த மாதிரி ஒரு பூஜை முதல் அடியா நடக்கக்கூடிய பூஜையில பங்கேற்க சில நம்ம இந்த சபரிமலைக்கு போகும்போது நாற்பது நாள் எப்படி கரையில தான் படுத்துக்கணும் சிலதை தான் சாப்பிடணும் தானே சமைச்சதை தான் சம சாப்பிடணும் கட்டுப்பாடுகள் இருக்கோ அப்பேற்பட்ட கட்டுப்பாடுகளை பதினோரு நாட்களாக அவர் நியமிச்சு கொட்டு ராமர் எங்கெங்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை காலத்துல போயிருந்தாரோ அங்கெல்லாம் போய் அந்த அந்த கோவில்கள் எல்லாம் அவருடைய அனுக்கிரகம் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாளைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்க இருக்கு அதற்கு முன்னாக எங்க எல்லாருக்கும் கூட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சாரு இந்த சந்தர்ப்பத்தில் கோவில் எல்லாத்தையும் போய் விசிட் பண்ணி சுத்திக்கிறது சுத்திக்கரப்படுத்துறதுல நீங்க பங்கேற்கணும் கோவில சுத்தமா வைக்கணும் நம்ம எல்லாரும் கூட எந்த விதமான கூச்சமும் இல்லாம கோவில சுத்தப்படுத்துற அந்த காரியம் பங்கேற்கணும் அப்படி அந்த சந்தர்ப்பத்தில் நான் இங்க வந்து மதுராந்தகம் ஏரி ராமர் கோவில் இந்த சிக்ஸோ அந்த டைம்ல ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி மதுராந்தகம் ஏரி கரை பிழந்து வெளியில தண்ணி வந்து கிராமம் எல்லாம் அழிஞ்சிடுமோன்ற அந்த கவலையில் இருந்த போது ராமரே அவருக்கு ஒரு மின்னல் ரூபமா வந்து அந்த இடத்துல கண்ல காட்சி அளித்து அந்த ஏரியை காப்பாத்தினார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அந்த நம்பிக்கை பிரகாரம் இங்க அந்த உள்ள இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானம் அவர் கட்டி கொடுத்திருக்கார் இந்த ஏரி அன்னைக்கு ராத்திரி கரை பிரண்டு ஓடிதே தவிர பிரீட்ச் ஆகல உடஞ்சி மட உடஞ்சி வழியில தண்ணி வராம இருந்துச்சு இந்த மாதிரி ராமரை பத்தி பலவிதமா அசோசியேஷன் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு கிளீனிங் ப்ரோக்ராம் கோசம் நான் வந்திருந்தேன் ஏதோ கொஞ்சம் கிளீனிங் பண்ண முடிஞ்சது எனக்கு இருக்கிற ஷார்ட் டைம்ல ஆனா இவங்க கும்பாபிஷேகம் நடக்கும் போதும் பொதுமக்கள் ஆதரவு கொடுப்பாங்க நல்லா நடத்தி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு

சரி கிட்டத்தட்ட ஒரு வாரமா இந்த தேதி பிரதமர் ஐயா அயோத்தியில செய்யக்கூடிய இந்த காரியம் ஐநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து சொன்னேன் நம்ம இல்ல விதேசத்துல கூட வெளிநாட்டுல கூட எல்லாரும் ரொம்பவே ரொம்ப கூர்மையை கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இதற்கான ஏற்பாடுகள் மக்கள் வேற எந்த கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ இல்ல மக்களே அவங்களே அவங்க ஊரில் இருக்கக்கூடிய கிராமத்து கோவில்ல போய் அந்த ராமநாம சங்கீர்த்தனா பஜனை பல விதமாக பாடல்களை பாடி அங்க இருக்கக்கூடிய கோவில்ல இருந்து அந்த காட்சியை பார்க்கணும் அயோத்தியில அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு நிறைய முயற்சி தானா எடுத்தாங்க மக்களா எடுத்தாங்க ஆனா நான் வந்து இறங்கினது நேற்றுக்கு ராத்திரியிலிருந்து நான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி இது எங்க கட்சிக்காரங்க மாத்திரம் இல்ல பொதுமக்கள் கூட நிறைய பேர் எங்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்க அனுமதி கேட்டா கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆனா கொடுக்காம நம்ம லெட்டர் அப்படியே இருக்குதுன்னா மறுக்கலையேங்கிறாங்க ஆனா நாங்க ஒருவேளை அங்க போட்டு ஜமக்கணம் போட்டு உட்கார வைக்கிறதுக்கு ஒரு சின்ன மேடையை போட்டு பாடுறதுக்கு இல்ல அதுக்கு ஒரு மைக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண போனா போலீஸ் நிக்க வச்சு எங்களை மிரட்டுறாங்க இது நான் சும்மா அவர் வேணா சொல்லலாம் தாராளமா பொய் வதந்தியை சொல்லிட்டாங்க ஒரு பொறுப்புள்ள இருக்க இருக்கக்கூடிய அமைச்சர் மத்திய அமைச்சர் சொல்லலாமா அப்படி இல்லைங்க நான் அவ்வளவு சீக்கிரமா இந்த மாதிரி விஷயத்துல தலையிட மாட்டேன் ஆனா எனக்கு வந்தது நேற்று ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஆ போன் அம்மா எங்களை பண்ண விடல அம்மா என்ன பண்ண விடல எங்க கட்சிக்காரங்க இல்ல பொதுமக்கள் கூட ஏன் நான் காஞ்சிபுரத்துல முன் அறிவிச்சிட்டு என்னுடைய புரோகிராம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்துட்டு விவரமா சொல்லி அவங்க போட்டு அவங்களும் காஞ்சிபுரத்துக்கும் கொடுத்து அனுப்பி எல்லாம் நடக்குது ஆனா நான் கலந்துக்க வேண்டிய அந்த இவெண்ட்ல கூட டிவிய வச்சு பி எம் நடத்தக்கூடிய அயோத்தியா விவகாரத்தை நீங்க பாக்குறதுக்கு இல்ல கலப்பு அங்க இருந்து இன்ஸ்பெக்டர் நின்று அங்க நின்றுகிட்டே எல்லாரையும் விரட்டினார் அவங்க நிர்வாகிகள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நான் நீங்க கூப்பிடுறீங்கன்னு வரேங்க நான் என்ன பண்ண முடியுதுன்னு அவங்களை கேட்கவும் கேட்டேன் ராத்திரி வரைக்கும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து போல வரிசை அந்த நிர்வாகிகள் கலெக்டரோட எஸ்பியோட அந்த அடிஷனல் எஸ்பியோட வரிசை எல்லாரோடய பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் சொல்றது என்ன உங்களுக்கு ரிஜெக்ஷன் லெட்டர் வரலையே அதனால நீங்க வேணா பண்ணிக்காங்க அதாவது வேணா பண்ணிக்காங்க ஆனா கையில லெட்டர் இல்ல அது பொது இடம் அங்க பண்ணக்கூடாது நோய் என்ன ஆர்டர் ப்ராப்ளம் வரும் சரிங்க கோவிலுக்கு போலாம்னா கோவில்ல பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி உத்தரவு வந்துருச்சுன்னு நான் உங்களுக்கு வேணா அந்த எத்தனை இடத்துல இருந்து வந்திருக்குன்றத படிச்சு காட்டுறேன் பேரு செரி இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் நான் சும்மா நாலஞ்சு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் நாலஞ்சு இடம் சொல்றேன் ஆனா அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய ட்வீட்லயே போய் பாருங்க அவர் போட்டிருக்கிற ட்வீட் கீழவே அவருக்கு பதில் கொடுக்கறாங்க மக்கள் ஐயா அதை பாருங்க நிராகரிச்சு எனக்கு லெட்டர் வந்துருச்சு இது என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு மூணுதல் கேட்கிறாரு மூணாவது ஆள் கேட்கிறாரு நாலாவது ஆள் கேக்குறாரு நான் வதந்தியே பரப்பலைங்க உன்னும் சொல்றேன் இன்னைக்கு காலையில தடை அப்படின்னு போட்டு நைத்து காலையிலயா அந்த பேப்பர் தினம் மலர்ல இன்னை காலையிலயே நைத்தா இன்னைக்கு காலை எனக்கு பதில் கொடுக்குறாரு அமைச்சர் வதந்தியை பரப்பாத அப்படிங்கிறாரு அமைச்சர் ஒரு பத்திரிக்கையாளர் நீங்க எல்லாரும் பத்திரிக்கையாளர் தான் ஆனா தினமலர் சொன்னா மாத்திரம் அது வதந்தி மீதி பேர் சொன்னா வதந்தி இல்லைன்னா கூட ஏன் அந்த வதந்திக்கு உடனே பதில் கொடுக்கல அமைச்சர் சேகர் பாபு இல்லைங்க த நான் இந்த பத்திரிக்கையாளர் பொறுப்போடு போட்டிருக்கணும் நீங்க அப்படி போட்டது தப்பு நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன் அந்த மாதிரி ஆர்டரே கொடுக்கலன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லுங்க நீங்க கோவில் போய் இத கொண்டாடணும் விரும்புறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கங்க எந்த விதமான தடுப்பும் நிக்க அதாவது அறநிலை துறை ஹிந்து அறநிலை துறை ஹிந்து மக்களுடைய அவங்க பூஜா வழிபாடு விதானத்துல கலந்துகிட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கணுமா இல்ல அவங்களுக்கு எதிர்மறையா போன அறநிலத்துறை அமைச்சர் ஹிந்துவுக்கு ஏதுவா அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே தவிர இந்த மாதிரி விதத்துல போலீஸ் வச்சுக்கிட்டே பிரகாரம் நியாயப்பிரகாரம் எங்கம்மா லெட்டரு நிராகரிச்சேனா மறுத்தன கேக்குறது அது வழியே இல்ல உங்களுக்கு அவங்க மறுக்க மாட்டாங்க நிராகரிக்க மாட்டாங்க லாஸ்ட் வரைக்கும் இழுத்தடிப்பாங்க அடிப்பாங்க ஆனா சில பேருக்கு இருக்காங்க ஆனா போலீஸ் மாத்திரம் எல்லா இடத்துலையும் வச்சு நீ டிவியை போடாத கரண்ட் கனெக்ஷன் கொடுக்காத சில இடத்துல அந்த எல்இடியை சப்ளை பண்ற சின்ன சின்ன தம்பிங்க பாவம் தொழில் நடத்துறாங்க அவங்க எல்இடி சப்ளை பண்ணி சம்பாதிக்கிறாங்க அவங்கள மிரட்டுறாங்க போலீஸ் போய் ஏமானது யாருக்கு யா நீ கொடுக்குற எல்இடி நத்திங் போய் வெர்த்து பணத்தை கொடுத்துட்டு எல்இடியை கொண்டு வைங்கப்பா அயோத்தியில பிரதமர் பண்றாரு நாங்க பாக்கணும்ன்றவங்களை கூட நிறுத்துறாங்க போலீஸ் மூலமா நிறுத்துறாங்க அதனால ரொம்ப சாமர்த்தியமா எங்கெங்க நிராகரிச்சோம் லெட்டர் உங்க கையில இருக்குதான்னு கேக்குற அமைச்சருக்கு நான் பணிவோட சொல்ல விரும்புறதே இதுதான் ரொம்ப சாமர்த்தியமா போலீஸ் வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு லெட்டரை கொண்டாடினா போடுறாங்க ஒவ்வொருத்தரும் லெட்டர் உங்க ட்விட்டர்லயே போடுறாங்க எனக்கு வந்த செய்தி பிரகாரம் நான் படிக்கிறேன் கன்னியாகுமரியில இருந்து எனக்கு வந்துச்சு அதே மாதிரி பூத்தா மேடா பண் பூத்த பாண்டி பூத பாண்டி பூத பாண்டி அதுக்கப்புறம் குழலா கருங்கல் குளச்சல் மண்டைக்காடு இளங்கடை குலசேகரம் அம்பாத்துறை இது வரைக்கும் எனக்கு வந்து காலில் இத்தனை இருக்கு எங்க ஊர்ல இவங்க யாரையும் கொண்டாட உடல சோ அதுங்க அமைச்சர் சேகர்பாபுக்கு விஷயம்

அதனால அவர் சகட்டுமேன்னைக்கு ஹிந்துவ திட்டத்துல முன்னணியில் இருக்காரே தவிர ஹிந்துவும் அவரோட ஓட்டர்ன்றது மறந்துட்டார் ஆனா நான் ஒரு விஷயத்தை ஞாபகம் இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு சரித்திரத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அயோத்தியாவில் நடக்கும் போது மனசுல வேதனையோட விஷயத்தை பகிர்ந்துக்க விரும்புறேன் என்னோட சின்ன வயசுல பல ஊர்கள்ல நீங்க நாத்திகம் பேசிக்கங்க எதிர்ப்பு சொல்லிக்காங்க ஆனா இந்துக்களையோட ஆராத்திய தெய்வம் ராமர் மேல செருப்பு மாலைய போட்டு சுத்த வச்ச ஊர்வலம் பண்ணின கும்பலுங்க அதனால அவங்க கிட்ட இந்த பேர் எதுவும் எதிர்பார்க்க இருக்க முடியும்